அறிவுங்கிறது அல்லாஹ் இப்படிலாம் அறிவு வச்சிருப்பானா? ஒரு சின்ன உதாரணம், சமீப கால சில கால நாட்களுக்கு முன்னால ஒரு வீடியோ, ஒரு காணொளி. அந்த காணொளியில என்ன காட்சினா, ஒரு காக்கா என்ன செய்யுதுன்னா, இந்த கொட்டாம்பாக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கு. அதை கீழே போட்டு உடைக்கி அது உள்ள உள்ள உள்ளதை சாப்பிடணுமா? அது என்ன செய்யணுமா, அந்த கொட்டாம்பாக்குக்குள்ள உள்ளதை, அது உள்ள ஏதோ பழம் மாதிரி இருக்குது, அதை சாப்பிடணும். கொட்டாம்பாக்கு கிடையாது, பார்க்க அப்படி தெரியுது. அதை சாப்பிடணுங்கிறதுக்காக கல்லை தூக்கி இப்படி போடுது. கல்லை தூக்கி டொம்முன்னு போடல, இந்த கால்ட்டு இப்படி இப்படி விரட்டுது கல்லை. அப்புறம் இந்த கைட்டு என்ன செய்யுது, இந்த கால்ட்டு தூக்கி விரட்டுது. அது உடைய மாட்டுக்கு, அது ஸ்ட்ராங்கா இருக்கு. அப்புறம் இப்படி பார்த்துக்கிட்டே இருந்துச்சு. கொஞ்ச நேரத்துல அதுக்கு ஒரு ஐடியா வந்துச்சு. இப்படி யோசிக்குது அந்த காக்கா. இதை கா அந்த கல்லை பார்த்துட்டு, அந்த பாக்கு அந்த கொட்டை மாதிரி இருக்கிறதையும் பார்த்துட்டு, அங்கே பக்கத்துல ஒரு ரோடு, ஹைவே ரோடு, அதுல தூக்கி என்ன செய்யுது, அந்த கல்லை போடுது. அந்த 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 உணவை தூக்கி போடுது. வந்த காரு, ரெண்டு மூணு வாகனங்கள் வந்த உடனே அது மேலே ஏறி அந்த இது உடஞ்சி அதுல உள்ள உணவு வெளியே வருது. உடனே வேகமா போய் உட்கார்ந்து என்ன செய்யுது, அந்த உணவை எடுத்து சாப்பிடுது. எப்படி அல்லாஹ் அறிவு கொடுக்கறான் பாருங்க. ஒவ்வொரு உயிரினத்திலிருந்தும் அல்லாஹ் அறிவு கொடுக்கிறான். நம்ம இந்த காக்கா கதையெல்லாம் நிறைய படிச்சிருப்போம். நம்ம நம்ம என்ன நினைக்கிறோம்னா, அது ஏதோ கதைன்னு நினைச்சிருக்கோம். குர்ஆன் இப்படி ஒரு செய்தியை சொல்லி தருது. நாமெல்லாம் ஆச்சரியப்படக்கூடிய ஒரு அற்புதமான செய்தியை குர்ஆன் சொல்லி தருது காக்காவை பற்றி. நம்ம இதை பார்த்தோன்னா கதை நினைக்கிறோம்ல, நிதர்சனமா அல்லாஹ் அப்படி ஒரு அறிவை சில சில ஒரு சில உயிரினங்களுக்கு கொடுத்திருக்கிறான். இன்னைக்கு பூனைகள் போன்ற உயிரினங்களை பார்த்தீங்கன்னா, அப்படி ஆடு மாடு மாதிரி இந்த மனுஷங்கள்லாம் அந்த ரோட்ல நின்று மலம் ஜலம் கழிக்கிறாங்களா, அப்படி கழிச்சிட்டு போகவே செய்யாது. என்ன செய்யும், போனவன்னு ஒரு குழியை தோணும், அதுல உட்காரும், அதுல மலம் கழித்த பிறகு அதை மூடி விட்டு அது பாட்டுல போயிடும். இது அதுக்கு கொடுக்கப்பட்ட அடிப்படை அறிவு. ஆனா இந்த காக்கையை பற்றி அல்லாஹ் அல் குர்ஆன்ல சொல்றான். எப்படி சொல்றான் தெரியுமா? காபில் ஹாபிலுடைய வரலாறை பேசும்போது, ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய பிள்ளைகளுடைய வரலாறை பேசும் பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கின்றான், அற்புதமாக பதிவு செய்கின்றான். இந்த ரெண்டு பேரும் நேர்ச்சை நேர்ச்சை வைத்திருந்தார்கள். அந்த நேர்ச்சையிலே ஒருவருடைய நேர்ச்சை அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்பட்டது, இன்னொருவருடைய நேர்ச்சை குர்பானி அங்கீகரிக்கப்படவில்லை. உடனே அந்த நேர்ச்சை அங்கீகரிக்கப்படாதவர் அங்கீகரிக்கப்பட்ட தன்னுடைய சகோதரனிடத்தில் வந்து பேசினார். என்னுடைய சகோதரனே, உன் நேர்ச்சை அங்கீகரிக்கப்பட்டு விட்டது, என்னுடைய நேர்ச்சை அங்கீகரிக்கப்படவில்லை, ஆகையால் நான் உன்னை கொலை செய்ய போகிறேன் என்றார். உடனே அவர் சகோதரன் சொன்னார், நீ என்னை கொலை செய்வதற்கு என் அளவிலே உன்னுடைய கரத்தை நீட்டினால் நான் ஒருபோதும் உன் அளவிலே என்ன செய்ய மாட்டேன், என்னுடைய கரத்தை நீட்ட மாட்டேன். இது குர்பானி அங்கீகரிக்கப்படுவதெல்லாம் அல்லாஹ்வை பயப்படுபவர்களிடம் இருந்துதான் என்று சொல்லி அந்த உபதேசத்தையும் சேர்த்து சொன்னாரு. இவர் இப்படி பார்த்துட்டே இருந்தாரு. இந்த வார்த்தையெல்லாம் அவருக்கு கோபத்தை ஏற்படுத்திச்சு. அங்கேயே கொலை செஞ்சு அந்த இடத்திலே போட்டுட்டார். அதான் ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்க தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுவாங்க, இன்னைக்கும் உலகத்தில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு கொலையிலும் ஒரு பங்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய இரண்டு மகன்கள்ல ஒருத்தர் கொலை செஞ்சாரே அவருக்கு பதிவு செய்யப்பட்டு கொண்டே இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க.
அப்போ இவர் இந்த கொலை செஞ்சு முடிச்சுட்டாரா, ஜனாசா கிடக்கு, சடலம் கிடக்குது கீழே, அந்த நல்லடியாருடைய சடலம். சடலத்தை பார்க்கிறார், என்ன செய்யணும்னு தெரியல. நாம என்ன செய்வோம், எரிச்சிருவோம், புதைச்சிருவோம், ஏதாவது ஒண்ணு செஞ்சிருவோம்ல இல்லையா? அவர் அப்பதான் ஃபர்ஸ்ட் ஃப்ரெஷ்ஷா உலகத்துக்கு வந்த மக்கள் அவங்க. உடனே பார்க்கிறாரு, அல்லாஹ் என்ன செய்யறான், ஒரு காக்காவை அனுப்பி விடுறான். குர்ஆன் சொல்லுது, ஒரு குராப், ஒரு காகை காக்கம் என்ன என்ன செஞ்சது, அந்த இடத்திற்கு வந்தது. அது என்ன செய்யுது, அது ஒரு சடலத்தை புதைக்கக்கூடிய அந்த செயலை செய்கிறது. இதை பார்த்த உடனே அவருக்கு வெக்கமா போயிருச்சு. என்ன செய்யறாருன்னா, இந்த காக்காக்கு இருக்கக்கூடிய அறிவு கூட எனக்கு அல்லாஹ் கொடுக்கலையே, இந்த சொற்பமான அறிவு, இதை தோண்டி இந்த ஜனாசாவை புதைக்கணும் என்கின்ற இந்த காகத்திற்கு இருக்கக்கூடிய அறிவு கூட எனக்கு கொடுக்கப்படவில்லையே என்று வேதனைப்பட்டார் என்பதை அல் குர்ஆன் நமக்கு பதிவு செய்கிறது.